ஒரு நிமிஷம் அமைதியா கேளுங்கள். உங்க மனசையும் உங்க வாழ்க்கையையும் மாற வைக்கக்கூடிய ஒரு ரகசியம் இந்த கதையில இருக்கு. மலைகளால சூழப்பட்ட ஒரு சின்ன கிராமம். அங்கே மார்கோன்னு ஒரு இளைஞன் இருந்தான். 24 வயசுதான். ஆனா அவன் மனசு கலக்கம், குழப்பம், கவலை. பழைய நினைவுகள் பின்னாலேயே இழுத்துச் செல்லுது, எதிர்கால பயங்கள் முன்னால தள்ளுது. அவன் மனசு ஓடி ஓடி சோர்ந்து போயிருந்தது. தூக்கம் குறைந்தது, சிரிப்பு மாயஞ்சு போச்சு. என்னாலே முடியல அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு கிராமத்துல ஒரு பெரியவர் இருக்கிறாரு. மனசுக்கு அமைதி கற்றுக் கொடுக்கிறவராம் என்று மார்கோ கேள்விப்பட்டான். அந்த ஒரு வார்த்தை அவனுக்கு ஒரு நம்பிக்கை. நான் அவரை சந்திக்கணும், என் வாழ்க்கை மாறணும். சுமையா இருந்தாலும் நம்பிக்கையோட அவன் நடக்க ஆரம்பிச்சான். நாட்கள் முழுக்க மலையை தாண்டி சோர்வோடு, ஆனா மன அடக்கத்தோட. இறுதியில் அவன் அந்த பெரியவரை பார்த்தான். பசுமையே நிரம்பிய ஒரு வீடு. அதுல நாற்காலியில் அமைதியா அமர்ந்திருந்தார். மார்கோ அவர் அருகே வந்து மெதுவா கேட்டான், ஐயா, என் மனசு ரொம்ப கலங்கி இருக்கு. ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க முடியல. உங்ககிட்ட உதவி வேணும். அந்த பெரியவர் மெதுவா சிரிச்சார். அமைதி தேடுறியா? அப்படின்னா வா, உனக்கு ஒரு வேலை இருக்கு. அவர் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதன் நுனிவரை தண்ணீரால் நிரப்பினார். இந்த டம்ளரை கையில பிடிச்சிட்டு கிராமத்தின் கடைசி வரப்போ திரும்பி வா, ஒரு துளி கூட சிந்தக்கூடாது. மார்கோ ஆழமா மூச்சு விட்டான். டம்ளரை எடுத்து புறப்பட்டான். குழந்தைகள் விளையாடுறது, நாய்கள் குரைப்பது, ஓயாத சத்தம். ஆனா மார்கோ பார்க்கல, கவனம் சிதறல, திரும்பி பார்க்கல. அவன் முழு கவனம் டம்ளரில் இருந்த தண்ணீரில மட்டும் இருந்துச்சு. மெதுவா கவனத்தோட ஒரு படி, இன்னொரு படி. இறுதியில் பெரியவரிடம் திரும்பி வந்தான் அவன் சந்தோஷமா. ஐயா, ஒரு துளியும் சிந்தல். பெரியவர் சிரித்தார். சரி, குழந்தைகள் விளையாடுறதை பார்த்தியா? நாய்கள் குரைத்தது கேட்டியா? மார்கோ குழப்பமா சொன்னான். இல்ல ஐயா, என் கவனம் டம்ளரில் இருந்த தண்ணீரில் தான் இருந்தது. அந்த பெரியவர் சிரிச்சு சொன்னார், இதுதான் ரகசியம். நீ அந்த நேரம் இப்போ இருக்கிற நிமிஷத்துல இருந்த. அந்த கணத்துல பழைய நினைவுகளும் இல்லை, எதிர்கால பயமும் இல்லை. அதனாலே அமைதி வந்தது. அந்த ஒரு வரி மார்கோவுக்கு உண்மையை புரிய வைத்தது. அவனுக்கு புரிந்தது, அமைதி வெளியில கிடைக்காது, அது நம்முள்ளே இருக்கு. நாம் இப்போ இருக்கிற இந்த நொடியில் இருந்தாலே அமைதி தானா வரும். சூரியன் மறைந்தது. பறவைகள் கூடு நோக்கி பறந்தன. மார்கோ வீடு நோக்கி நடந்தான். ஆனா இப்போ அவன் மாறியிருந்தான். அவன் மனசுக்குள் அமைதி குடியேறிவிட்டது. இந்த கதை உங்க மனசை தொட்டிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படியான உற்சாகம் தரக்கூடிய கதைகளுக்காக Light Trails With SK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அமைதியா இருங்க. உங்க வாழ்க்கையை நேசிங்க. உங்க உள்ளத்தை கேளுங்க.